இன்றைய வேத வசனம் உபாகமம் ஒன்று பதினேழு. உங்களுக்கு கடினமாயிருக்கும் காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன். பிரியமானவர்களே, கர்த்தரை விசுவாசிக்கின்ற நம்பிக்கையாயிருக்கின்ற ஜனங்களை அவர் சமாதானத்தோடே சந்தோஷத்தையும் கொடுத்து மகிழ செய்கின்றவர். இம்மையிலே மட்டுமல்லாது மறுமையிலும் இதேபோல சந்தோஷத்தை கொடுத்து நம்மை அவரோடு சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவர் நமக்குண்டு. ஒரு சில நேரங்களிலே நாம் பலமுறை ஜெபித்தும் அதற்கு பதில் வராத சமயத்தில் நம்முடைய இருதயம் கலங்கிவிடுகிறது. அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், உங்களுக்கு கடினமாயிருக்கும் காரியங்களை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன். எப்படிப்பட்ட தீர்க்க கூடாத காரியமாயிருந்தாலும் கர்த்தரிடத்தில் வரும்பொழுது அதை நொடிப்பொழுதில் மாற்றி நம்மை மகிழ செய்வார். வேதம் அதை தெளிவாய் காட்டுகிறது. எல்கானாவின் மனைவி அன்னாள் தனக்கு பிள்ளையில்லாத காரணத்தினால் அவள் மிகுந்த மனசிலேகமடைந்தாள். ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தின் வேதனையெல்லாம் ஊற்றிவிட்டாள். அதன் பின்பு அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை. ஆண்டவர் அவளுடைய விண்ணப்பத்தை கேட்டு அன்னாளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கட்டளையிட்டார். இந்த அன்னாள் தேவ சமூகத்தில் ஜெபித்த காரியத்தை பார்த்தோமென்றால் அவள் உதடு மட்டுமே அசைந்தது என்று வேதம் கூறுகிறது. சத்தமிட்டு ஜெபிக்கவில்லை. சத்தமிட்டு ஜெபித்திருந்தால் அவளுடைய விண்ணப்பம் என்ன என்பதை ஏலி கூறியிருப்பார். புதிய ஏற்பாட்டிலே இயேசு இவ்விதமாக கூறுகிறார், நான் சாந்தமும் மன தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக் கொள்ளுங்கள். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கும் என்றார். ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். மற்ற மனிதர்களுக்காக பாரப்படும் பொழுது, துயரப்படும் பொழுது, கண்ணீர் விடும் பொழுதும் ஆண்டவர் உங்கள் ஜெபங்களை கேட்பார். உங்கள் கண்ணீரை கணக்கு வைத்திருப்பார். ஒரு வேளை உங்களிடத்தில் கடினமான காரியம் இருக்குமானால் ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றிவிடுங்கள். மகிழ்ச்சியாயிருங்கள். கர்த்தர் ஜெயத்தை தருவது அதிக நிச்சயமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, இன்றைக்கு நாங்கள் கடந்து கொண்டிருக்கிற கடினமான காரியங்களை உம்மிடத்தில் கொடுக்கிறோம். நீர் அதை கேட்டு ஆராய்ந்து சரி செய்வீராக.
எங்களை விடுவியும். இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.